Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. Friday night tuna pasta with white sauce தான் செஞ்சுருந்தேன். ஸோ செய்யும் போது எடுத்த இந்த வீடியோஸை தான் இன்றைக்கான ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இன்றைக்கான ரெசிபிக்கு முதலாவது நம்ம மெக்கரோனியை பாயில் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஒரு பேனில் தாராளமாக தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துக்கொள்ளுங்க. தண்ணி நல்லா பாயிலாகி வர டைமில் இதுக்கு நம்ம மெக்கரோனியை சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த Macaroni வந்து இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கிறது தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் 1.5 பேக்கெட் அளவுக்கு தான் இன்றைக்கான டின்னருக்கு நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மெக்கரோனியை தண்ணியோடு சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நார்மலாக Macaroni பேக்கெட்டில் இந்த பாயிலிங் டைம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் சரியாக அந்த டைமுக்கு நீங்கள் பாயில் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அப்படி சம்டைம்ஸ் மென்ஷன் பண்ணிடலாட்டி இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் கையால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாயில் ஆகினா நல்ல மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்து இதில் வாட்டரை வந்து நீங்கள் ட்ரைன் பண்ணிக்கொள்ளுங்க. நார்மலாக இந்த pasta வந்து நம்ம ஒயிட் சோஸோடு சாப்பிடும்போது இது வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக அவங்களுக்கு சாப்பிடும்போது ஃபீலாக இருக்காது. ஸோ அதனால் இது ஒரு 90% குக் பண்ண மாதிரி ட்ரைன் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ ட்ரைன் பண்ண மெக்கரோனியை ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம இந்த பேனில் தான் எல்லாத்தையுமே வந்து லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். பேன் நல்லா சூடாகிடுச்சுன்னா அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயிலுமே சூடாகின பின்னாடி இதுக்கு நான் சின்ன கேன் டூனா தான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்து அந்த ஆயிலோடு சேர்த்துக்கொள்வோம். ஸோ முக்கியமாக இதை லிட்டால் கவர் பண்ணி இந்த டூனா வந்து லைட்டாக ரோஸ்ட்டாக வரக்காட்டி அப்படியே விட்டுருங்க. ஸோ டூனா வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆகின பின்னாடி இதுக்கு நம்ம வெஜிடபிள் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கான வெஜிடபிள் பார்த்திங்கன்னா அரைக்கப் அளவுக்கு வெங்காயம், அரைக்கப் அளவுக்கு கேரட், கேப்சிகம் வந்து நான் 2 கலர் எடுத்திருக்கேன். அதோடைய அரைக்கப் அளவுக்கு கார்ன் இதையும் வந்து சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கான வெஜிடபிள் வந்து உங்கள் விருப்பம் தான். உங்களுக்கு எந்த வெஜிடபிள் சேர்க்க விருப்பமோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கொள்ளுங்க. நான் எப்பயும் பெஸ்ட்டாக செய்யும் போது இந்த கேப்சிகம் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கொள்வேன். ஏன்னா இந்த கேப்சிகம் ப்ளஸ் ஒயிட் சாஸுக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் ஒன்று கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு முறை சரி இந்த கேப்சிகம் ஆட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வெஜிடபிள் வந்து ஹாஃப் குக் ஆகிருக்கு. இந்த டைமில் இதுக்கு ஸ்பைசஸ் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கு வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும் நிறச்சி 1 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துருக்கேன். ஸோ கலருக்காக வேண்டி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி அனியன் மசாலா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு நான் நெக்ஸ்ட் ஆட் பண்ண போகிறது சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன்.
சிக்கன் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு குவார்ட்டர் பீஸ் அளவுக்கு தான் நான் ஆட் பண்ணிக்கொள்ள போகிறேன். நார்மலாக இந்த டூனா பாஸ்டாவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்கன் ஸ்டாக் ஆட் பண்ணாமல் கூட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ இந்த வெஜிடபிளை வந்து ஸ்லோவாக குக் ஆகிறதுக்கு ஒரு சைடில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கொள்வோம். ஸோ இந்த பேனில் 50 கிராம் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகி வர டைமில் இதுக்கு நிறச்சி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு நீங்கள் பூண்டு சேர்க்கும்போது நல்லா பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் இந்த பட்டரோடு நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணும்போது இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் ஒன்று கிடைக்கும். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் கலர் மாற வரக்காட்டி இந்த பட்டர்லேயே நல்லா சோட்டே பண்ணிக்கொள்ளுங்க. இது நல்லா கலர் மாறி வர டைமில் இதுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கொள்வோம். இன்றைக்கான ஒயிட் சாஸுக்கு 50 கிராம் அளவுக்கு தான் நான் பட்டர் சேர்த்துருந்தேன். ஸோ அதே கிராம் அளவுக்கு தான் நம்ம மாவும் சேர்க்க போகிறோம். ஸோ 50 கிராம் ப்ளஸ் 50 கிராம் மாவு தான் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் இந்த மாவை சேர்த்த உடனே இந்த மாதிரி நல்லா கட்டி மாதிரி ஃபோம் ஆகி வந்துடும். கையை விடாமல் கண்டினியூஸாகவே இந்த மாதிரி நல்லா சோட்டே பண்ணி விட்டிங்கன்னா அதில் கன்சிஸ்டன்சி நல்லா லூஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு நம்ம பால் சேர்த்துக்கொள்வோம். இதுக்கான பால் வந்து நீங்கள் ஃப்ரெஷ் மில்க், ஹோல் மில்க் கூட சேர்த்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி பால்கான மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 500 ml தான் சேர்த்துருக்கேன். 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த 2 கப் பாலையுமே வந்து ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் கையை விடாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதோடு இதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதை கண்டினியூ பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இந்த பால் வந்து நல்லா திக்காகி ஒரு கஸ்டர்ட் ஃபார்மில் வந்துடும். ஸோ இந்த டைமில் இதை ஸ்டவ்வில் அந்த ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி சிம்மரில் வச்சிருந்த வெஜிடபிளை பார்த்துருவோம். ஸோ வெஜிடபிளை பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக குக் ஆகிட்டுருக்கு. ஸோ இது ஒரு மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இதுக்கு நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த மெக்கரோனியை சேர்த்துக்கொள்வோம். எல்லா மெக்கரோனியுமே ஒரே டைமில் சேர்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனில் எல்லா சைடுமே ஸ்ப்ரெட் ஆகி இருக்க மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம செஞ்சிருந்த ஒயிட் சாஸை வந்து இதுக்கு மேலால் ஆட் பண்ணிக்கொள்வோம். இந்த மெக்கரோனிக்கு நான் ஒயிட் சாஸை வந்து டாப்பிங்காக தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். உங்களுக்கு இந்த மெத்தட் விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா மெக்கரோனியும் ஒயிட் சாஸ் ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஸோ ஒயிட் சோஸையும் எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி விட்டுட்டு இதுக்கு நம்ம ஒரிகானோ அப்படி இல்லாட்டி இத்தாலியன் சீசனிங் எது சரி ஒன்று சேர்த்துக்கொள்ளுங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து எதுக்கு சேர்க்க போகிற வந்து ட்ரை மின்ட் தான் சேர்க்க போகிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு ட்ரை மின்ட் இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு விரும்பினா சீஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இங்கே வந்து ஸ்லைஸ் சீஸ் 2 பீஸ் தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இதையும் சேர்த்துட்டு இதுக்கு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் மேலால் சேர்த்துட்டு இதை அப்படியே லிட்டால் க்ளோஸ் பண்ணி நல்லா சிம்மரில் சீஸ் மெல்ட் ஆகும் வரக்காட்டி குக் பண்ணி எடுத்துருவோம். ஸோ சிம்மரில் நல்லா குக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த டிஷ்ஷை செய்யும் போது எங்கள் வீட்டில் எல்லாருமே பொறுமை இல்லாமல் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இதை நான் பிளேட்டில் சர்வ் பண்ணியெல்லாம் எதுவுமே வீடியோ ஷூட் பண்ணலை. ஜஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு பேன்லேருந்தே காட்டிடுறேன். நல்ல க்ரீமியான நல்ல டேஸ்ட்டான டூனா pasta ரெசிபி வந்து உங்களுக்கு டின்னர் டைமுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரெசிபியாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். See you soon. Thank you.